ஆண்டவர் உங்கள் குற்றங்களை மன்னிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறைவசனம் நாற்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி ஏழு. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. ஜெபம். எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்களை அரவணைக்கும் அன்பு நேசரே, இதோ இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் அவர்கள் குடும்பத்தையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அன்பு நேசரே, எங்கள் கண்களை நீர் இன்று தொடுவீராக. எங்கள் கண்ணால் நாங்கள் செய்த அனைத்து குற்றங்களையும் உம் பரிசுத்த இரத்தத்தால் கழுவி தூய்மைப்படுத்தி உம் ஒளியால் எங்களை தேற்றுவீராக. ஆமேன்.